பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம வந்து இந்த காலை வேளையில் நம்ம வந்து ஒரு வசனத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். என்ன வசனம் என்று சொன்னால், கலாத்தியர் எழுதின புத்தகம் கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். இதில் பாருங்க, யாரை வந்து சிலுவை அறைந்திருக்கிறார்கள்? கிறிஸ்துவின் உடையவர்கள். அதாவது கிறிஸ்து நம்ம எல்லாருமே கிறிஸ்துவின் உடையவர்கள், கிறிஸ்துவுடைய பிள்ளைகள், இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைகள். நம்ம வந்து எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டுமா? நம்முடைய ஆசை இச்சைகள், மாம்சத்துடைய ஆசை இச்சைகளை நம்ம வந்து சிலுவையில் அறைந்திருக்க வேண்டும். அதாவது மாம்சத்துடைய ஆசை இச்சைகள் என்ன? கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் அது முந்தின வசனத்தில் போடப்பட்டிருக்கும். விக்கிரக ஆராதனை, விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், மார்க்க பேதங்கள், பிரிவினைகள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இது எல்லாமே மாம்சத்துக்குரிய காரியங்கள், மாம்சத்தின் கிரியைகள். இந்த மாம்சத்தின் கிரியைகள் நம்ம சுற்றிலும் நம்ம வாழ்கின்ற இந்த உலகத்தில் நம்ம கூட தான் இருக்கும். ஆனால் இந்த மாம்சத்தின் கிரியைகள் நம்மை வந்து மேற்கொண்டு விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் இந்த சோதனைகள் வரதான் செய்யும். ஆனால் இந்த சோதனைகளை தப்பிக்கொள்வதற்காக, சோதனைகளை கடந்து செல்வதற்கு கர்த்தர் வந்து நமக்கு பலன் கொடுக்க அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த மாம்சத்தின் கிரியைகள் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா என்ன நமக்கு லாஸ் என்று சொன்னால், தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம வந்து சுதந்திரித்து கொள்ள முடியாது. அதாவது பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம செல்ல முடியாது. இந்த மாம்சத்தின் கிரியைகள் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம வந்து என்ன செய்ய முடியாது, செல்ல முடியாது. அதற்கு பிறகு ஆவின் கனி என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எப்படிப்பட்ட கிறிஸ்துவனுடையவர்கள் எந்த மாதிரி கனிகளை நாம் கொடுக்க வேண்டும்? ஆவின் கனி. ஆவின் கனி என்றால் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இது எல்லாமே ஆவின் கனி. 9 ஆவின் கனிகள். இது எல்லாமே நம்மளுக்குள்ள நாளுக்கு நாள் வந்து நம்மளுக்குள்ள கிரியை செய்ய வேண்டும். இந்த ஆவின் கனியை போல் நம்ம கிரியை நமக்குள்ள கிரியை செய்து அதன்படி நம்ம வாழ்ந்தோமானால் பரலோக ராஜ்யத்தை நம்ம வந்து பெற்றுக்கொள்ள முடியும். பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாக நாம் மாற முடியும். அதான் கிறிஸ்துவின் அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? தினந்தோறும் நம்முடைய மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் நம்ம வந்து சிலுவையில் என்ன செய்யணுமா, அதை ஒப்பு கொடுக்கணும். தினந்தோறும். அதான் ரோமில் ஒரு வசனம் இருக்கும். ரோம 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நம்மை வந்து பரிசுத்தமும் ஜீவ பலியாக நம்மை கர்த்தரிடத்தில் என்ன செய்ய வேண்டும், ஒப்பு கொடுக்கணும். நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை தினந்தோறும் பரிசுத்தத்துக்கு நம்ம வந்து ஒப்பு கொடுக்கணும், ஜீவ பலியாக அர்ப்பணிக்கணுமா. அதான் சர்வ அங்க தகன பலி. நம்ம கண்ணு, வாய், மூக்கு, நம்ம சிந்தனைகள், நம்முடைய இருதயங்கள் ஒவ்வொன்றையும் நம்ம வந்து ஜீவ பலியாக நம்ம அர்ப்பணிக்கும் போது ஜீவ பலியாக அர்ப்பணிக்கும் போது இந்த மாம்சத்தின் கிரியைகள் நம்மை வந்து மேற்கொள்ளாது. அந்த மாம்சத்தின் கிரியைகளை நாம் மேற்கொள்வோம். அதற்கு கர்த்தர் வந்து நமக்கு உதவி செய்வார். நாம் பிரயாசப்பட வேண்டும். நம்ம வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து கர்த்தரிடத்தில் நம்ம முழுமையாக ஒப்பு கொடுத்தோமானால் இந்த மாம்சத்தின் கிரியைகள் நம்மளுக்குள்ளே கிரியை செய்யாது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.